ஸோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்தியா vs Australia மோத போகிற fourth test, so W T C final, team இந்தியாவோட முக்கியமான இந்த ஒரு test match twenty sixth of December நடக்குது. அந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பும்ராவோட மனசை உடைக்கணும், ஸோ அவரை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ப்ரெஷரில் வைக்கணும்னு செஞ்சாங்களான்னு தெரில. இப்போ வந்து ஆஸ்திரேலியாவோட சைட்லேருந்து ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு டெஸ்ட் சீரியஸில் பும்ரா ஒரு மிகப்பெரிய பிரைம் பவுலராக இந்தியாவுக்கு ஆடிட்டு இருக்கிறார். அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச்சில் அவர் ப்ரைம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆஸ்திரேலியாவோட சைட்லேருந்து ஒரு கமெண்டேட்டர் மோரிஸ் அப்படிங்கிற ஒரு கமெண்டேட்டர் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறார். இயான் மௌரிஸ் அப்படிங்கிறவர் அவரோட பேர். ஸோ அவர் வந்துட்டு பும்ராவோட பவுலிங் ஆக்ஷனில் தப்பு இருக்குது, ஐசிசி வந்து இதை கவனித்து பும்ராவை வந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ டோட்டலாக பும்ரா வந்து பாலை எறிகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல. பட் ஆனால் பும்ரா வந்து பவுலிங் பண்ணும்போது அதில் ஒரு சில டெக்னிக்கல் சேஞ்சஸ் அண்ட் எரர்ஸ் இருக்குது. அவர் பால் போடும்போதே அவர் கை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. அதை யாருமே கவனிக்கிறது இல்லை. பும்ராவோட பால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரொம்பவே வந்து கூர்ந்து கவனித்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்லணும் அப்படின்னாலே அது பும்ரா இந்தியன் பிளேயரை நம்மளால் வந்துட்டு எதுவுமே வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்து கொண்டு போய் வச்சிட்டாங்க. ஆனால் அவருடைய பவுலிங் சேஞ்சஸ் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது நான் மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலி வந்துட்டு ரொம்ப வருஷமாக வந்துட்டு கிரிக்கெட் வர்ணனையாளராக இருந்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த கட்டு கண்டிப்பாக வந்துட்டு சர்ச்சையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பட் ஆனால் பும்ராவோட பவுலிங்கை அதை எப்படி எல்லாராலையும் எதிர்கொள்ள முடியாமல் போகும். ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ் வந்து தடுமாறும் நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பும்ராவோட பவுலிங்கில் ஒரு சில விஷயங்கள் அவர் வந்துட்டு கவனிக்கணும். அதில் வந்து நிறைய சேஞ்சஸ் அவர் பண்ணுறாரு. அவருடைய பவுலிங்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் பரிசோதனை பண்ணி ஸோ பும்ராவோட பவுலிங்கை வந்து சேஞ்ச் பண்ணி தான் அவர் பவுலிங் போட அளவு அவரை வந்து அனுப்பி வைக்கணும். ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக பும்ரா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக வந்து போட வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி பார்க்குறதுனா, ஆல்ரெடி வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மீடியா கான்ஃபரன்ஸில் விராட் கோலி வம்பிழுத்தாங்க, ஜடேஜா வம்பிழுத்தாங்க. இப்போ தோத்துட்டோங்கிற பயத்தில் பும்ராவோட பவுலிங் ஆக்ஷனே தப்புங்கிற மாதிரி வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.